Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. 2024ஆம் வருடம் ஜூன் மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவானும் ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் இணைந்தும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு சந்திரன் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரி கிரக பெயர்ச்சி நடக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஜூன் மாதம் 12ஆம் தேதி சுக்கிர பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகியும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி அன்று புதன் பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். kanni rasi அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது, 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எங்க உட்கார்ந்திருக்காருன்னா 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். உங்க ராசிக்கு 9ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க ராசியிலே கேது அமர்ந்து கொண்டு ஏதாவது ஒரு ரூபத்தில் குழப்பத்தையும் சில தடைகளும், அதாவது உங்க மனசுல சில குழப்பங்களை விடுவித்து கொடுத்திருந்தார் அல்லவா, இப்போ அது எல்லாமே உங்களுக்கு மறைய போகிறது. ஏன்னா குரு உங்க ராசியை பார்க்கிறார். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய தன்மை, தொழிலில் மேன்மை தரக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். ஏன் இது ஸ்ட்ராங்கா சொல்ற அப்படின்னா, இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில, அதாவது ஜூன் மாதம் 14ஆம் தேதி என்று உங்க ராசிநாதனான புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக 10ஆம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்துல போய் அமர இருக்கிறார். அப்ப தொழில நிச்சயமா மேன்மை கிடைத்தே ஆகணும், தொழில ஒரு லாபம் கிடைத்தே ஆகணும், தொழிலை அபிவிருத்தி செஞ்சே ஆகணும். வேலையில்லாத kanni rasi என்பவர்களுக்கு வேலை கிடைத்தே ஆகணும் என்கின்ற நிர்பந்தம், வேலை மாற்றத்துக்கான தன்மை, ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலையில ஒரு நல்ல ரெகக்னேஷன் உண்டு, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உண்டு. அது உங்க பாஸ் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இதுவரைக்கும் என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு மன வருத்தத்தில் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்க பாஸ் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மைகள், உங்களுக்கு பெயரின் புகழும் வாங்கி தரக்கூடிய சில விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்லவைகளாக நடக்கும். உங்களுடைய பெயர் புகழ் நிலைநாட்டக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு.
சுக்கிரன் வலிமையா இருக்கார், 9ஆம் இடத்துல இருக்கார் அல்லவா? அப்ப சுக்கிரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய கலை சம்பந்தப்பட்ட, அழகு சம்பந்தப்பட்ட, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட, ஜவுளி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. 10ஆம் அதிபதி புதனாக இருந்து வலிமை பெற்றிருக்கிறதுனால நல்ல புத்திசாலித்தனம் மேம்படும். ஏன்னா புதனுங்கிறது புத்திசாலம், ஞானம் சம்பந்தப்பட்ட ஒரு விதம் அல்லவா, அறிவு அல்லவா. அறிவின் துணையோடு செய்யக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள், கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், டார்கெட் வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், ஸோ இது எல்லாமே சிறப்பாக, அதாவது சந்தோஷமாக நீங்கள் நினைத்தவாறு செயலக்கூடிய ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அப்ப தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, இந்த தனத்தை குறிக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் இந்த kanni rasi அன்பர்களுக்கு யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா இந்த மாதம் இருக்க போகிறார். அப்ப என்ன நடக்கும்? நன்றாக குடும்பம் நன்றாக இருக்குதுன்னு அர்த்தம். தனம் உங்களுக்கு தேவையான தனம் உங்களுக்கு கிடைக்க பெறுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் உங்க வாக்கு உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. அப்போ உங்க வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை, சுப விஷயங்கள் செய்யக்கூடிய தன்மை குடும்பத்துக்கு, குடும்ப நபர்களுக்கும், உங்களுக்கு. ஏன்னா இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடந்த ஒரு வருடமாக குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பலன் இல்லை. இப்போ குரு பலன் இருக்கிறது. அப்ப குரு பலன் இருந்தாலே என்ன, உங்களுக்கு திருமணம் சுப காரியங்கள் உங்க குடும்பத்துக்கு நடக்கும். ஒரு வருடமாக எந்த சுப காரியம் நடக்கலைன்னா இப்போ இந்த மாதத்திலிருந்து சுப காரியங்கள் செய்யக்கூடிய அத்தனை அம்சங்களும் அத்தனை விஷயங்களில் அதுக்கு ஈடுபடுத்தக்கூடிய வாய்ப்புக்கு சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா உங்க ராசிநாதன் வலிமை பெறுகிறார். ராசிநாதன் வலிமை பெற்றாலே எண்ணிய காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடம். காதல், காதல் இருந்தது, காதல்ல பிரச்சனை இருந்தது, காதல் சார்ந்த விஷயங்கள், காதல்ல சில விஷயங்கள் ஒரு சிலர் பிரிந்து கூட போயிருப்பாங்க, ஒரு சிலர் ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்புகள், காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். என காதல் காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன் ஆட்சி பலம். 5ஆம் இடத்து அதிபதி யாரு? சனி பகவான் தனக்கு 2ல வலிமையா இருக்கார். 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ காதல் நடக்கும், குழந்தை படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும், தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை, தான் எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு நினைச்சாரோ அந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா சொல்லலாம். 4ஆம் இடம் என்பது சுகத்தை தரக்கூடிய இடம் அல்லவா?
அப்போ அந்த சுகஸ்தானம் அப்படிங்கிறது என்ன? ஒரு வீடு, வண்டி, வாகனம், ஒரு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குறது. ஸோ இந்த யோகம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா வாகனத்துக்கு காரகன், வீட்டுக்கு காரகனான சுக்கிரன் ஆட்சி பலம் வலிமையா இருக்கார். செவ்வாய் நிலத்துக்கு காரகன், செவ்வாய் ஆட்சி பலத்தோட 8ஆம் இடத்துல இருக்கார். அப்ப என்ன, கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷங்கள், எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு மட்டும் செய்யக்கூடாது. எந்த ஒரு இடத்தை வாங்கினாலும் நிலத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா. ஏன்னா செவ்வாய் 8ல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ கொடுப்பார், செவ்வாய் வலுப்பெற்றிருக்கு, அப்போ வாங்க வைக்கும். ஆனா டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா பார்த்து வாங்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டாலே போதும். மற்றபடி வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு எந்த குறையும் உங்களுக்கு கிடையாது. சரி, அடுத்து குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயம். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் குழந்தை காரகனான குரு பகவான் 8ல போய் மறைஞ்சிட்டார். அப்போ சில தொந்தரவு ஏற்பட்டது, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், சக்சஸ் ஆகல, செலவு தான் ஆனது மிச்சம். ஆனா இப்போ இந்த மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தை, குழந்தை ஸ்தானத்தை, குழந்தை காரகனான குரு பகவான் பார்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். ஸோ அப்போ என்ன ஆகும், நேச்சுரலாகவே உங்க குழந்தை பிறப்புக்கு தடை இல்லை. இருந்த அத்தனை தடையும் விலகப் போகிறது. எத்தனையோ இடத்துல போய் வழிபாடு செஞ்சீங்க, பிரார்த்தனை செஞ்சீங்க, பரிகாரம் செஞ்சோம், அதை செஞ்சோம், இதை செஞ்சோம். இப்போ அதனுடைய பலனை அனுபவிப்பதற்கான காலகட்டமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைகிறது. இந்த kanni rasi அன்பர்களுக்கு முயற்சி ஸ்தானம் வலுப்பெறுகிறது. ஒருத்தருக்கு முயற்சி வேணும், தன்னம்பிக்கை வேண்டும் அல்லவா? அந்த தன்னம்பிக்கை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். தன்னம்பிக்கை இருந்தால் போதும், எதையும் வெற்றி பெறலாம், எதையும் சாதிக்கலாம். அப்ப அந்த மன தெம்பு வேணுமல்ல, அது இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். செவ்வாய் 8 இருக்கிறதுனால என்னப்பா நமக்கு பிரச்சனை அப்படின்னா, செவ்வாய்ங்கிறது சகோதர காரகன் அல்லவா, அவர் போய் 8ல மறைஞ்சிருக்கிறதுனால சகோதர வழிகளில் சில தொந்தரவு வருவதற்கும் சில ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த விதத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிற ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாய் ஆக்ரோஷத்துக்கு காரகன், கோபக்காரகன். ஆக்ரோஷம் கோபம் ரெண்டும் கலந்து வந்தாச்சுன்னா எல்லா இடத்துலையும் பிரச்சனை. ஒரு வேலையில் இருக்கிறீங்க, கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா கோபம் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்திடும். ஸோ அப்போ பிரச்சனை உருவாக்கும் அல்லவா? ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனித்தாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. வெளிநாட்டு யோகம் இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தன்மைகள், வெளிநாட்டு தொடர்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கு.
ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு பாவ கிரகம் ஆறாம் இடத்தில் இருந்தால் அந்த இடத்தை கெடுப்பார். அப்ப என்ன பண்ணும்? நோய் ஸ்தானம், நோயை கெடுப்பார். அப்ப நோய் இருந்தால் அது சரியாகக்கூடிய வழிமுறைகளை உருவாக்கும். எதிரி இருப்பாங்க, எதிரியை கெடுப்பார். அப்ப எதிரி இல்லாத தன்மை உருவாக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். ஆறுக்குரியவன் வலுப்பெற்றிருக்கிறதுனால நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆறுக்குரியவன் வலுப்பெற்று ஆட்சி பலம் மூலத்திரிகோணம் வலுப்பெற்றிருக்கிறதுனாலையும் அதே சமயத்தில் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால வேலை மாற்றங்கள், வேலை படிப்புக்கேற்ற வேலை, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால திருமணமான தம்பதிகள் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். அந்த ராகுங்கிறது மூன்றாம் நபர்கள் அல்லவா, மற்ற அந்நியர்கள் குறுக்கீடு வராமல் உங்க குடும்பத்தை பார்த்துட்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதத்தினுடைய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருடைய ஜாதகம் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம், எந்த டிகிரி, நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமத்தை வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னா ஆசைப்படக்கூடிய நபர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.